ஏலக்காயை இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் அந்த தண்ணீரை குடித்து வந்தால் அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் தொந்தரவை குறைத்து சிறுநீர்ப்பையின் செயல்திறனை மேம்படுத்தும். மேலும் உடலில் உள்ள தேவையற்ற நீர்த்தேக்கத்தை சமநிலைப்படுத்தி உடல் சோர்வையும் குறைக்க.
தீராத ஆஸ்துமா நோய், பத்து அடி கூட நடக்க முடியல சார், ரொம்ப மூச்சு வாங்குது. மருத்துவர்கிட்ட போகும்போது நெபுலைசேஷன் சொல்லக்கூடிய புகை மருந்துகளுக்கான சிகிச்சை கொடுத்தா ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா இருக்கு, மூன்றாம் நாள் எனக்கு சிரமம் அதிகமாகிக் கொண்டே இருக்கக்கூடியது அப்படின்னு வருத்தப்படுறவங்க இஞ்சி சாறு, இஞ்சியை நன்றாக அரைத்து எடுக்கக்கூடிய சாறு ஒரு தேக்கரண்டி, ஒரு அரை வெங்காயத்தை எடுத்து தண்ணீர் கலக்காமல் மிக்சியில் இட்டு அரைத்து பிழிந்து எடுக்கக்கூடிய சாறு ஒரு தேக்கரண்டி, அதே போல எலுமிச்சை பிழிந்து எடுக்கக்கூடிய சாறு ஒரு தேக்கரண்டி. இந்த மூன்றையும் ஒரு ஒரு தேக்கரண்டி, அதாவது ஒரு மூன்று மில்லி அளவுக்கு மட்டும் எடுத்து நன்றாக கலந்து அதுல ஒரே ஒரு தேக்கரண்டி தேன் சுவைக்காக காரத்தை தவிர்ப்பதற்காக கலந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் சாப்பிடுகின்ற ஒரு கை மருந்து உடலில் ஏற்படுகின்ற ஆஸ்துமா.
உங்க வீட்டு ஓரத்துல இந்த செடிய பார்த்தா இனிமே புல்லுன்னு நினைச்சு பிடுங்கி போடாதீங்க. இது சாதாரண செடி இல்ல, கானா வாழை, தங்கத்துக்கு இணையான மூலிகை. முதல் பயன், தோல் பிரச்சனைக்கு இது ஒரு வரப்பிரசாதம். தீராத சொறி, சிரங்கு இல்ல ஆறாத புண்ணு இருக்கா? இந்த இலைகளை மட்டும் எடுத்து அரைச்சு மேல பூசிட்டு வாங்க. சில நாட்கள்லயே தோல் பட்டு போல ஆக்கிடும். இரண்டாவது, இத சூப்பரா சமைக்கலாம். துவரம் பருப்பு கூட சேர்த்து கூட்டு வச்சோ இல்ல சின்ன வெங்காயம் பூண்டு தட்டி போட்டு பொரியல் பண்ணியோ சாப்பிட்டா குடற்புண் ஆறும், ரத்தம் சுத்தமாகும், சுவையும் சும்மா அள்ளும். இனிமே இத பார்த்தா மிஸ் பண்ணாதீங்க.